காலையில மலர்ந்து மாலையில படுகிற இந்த பூக்களை ஆண்டவர் அவ்வளோ அழகா படைச்சிருக்கார்.
Thousands gather. Flowers that bloom in the morning and fade away in the evening. God has created them so beautifully.
இதுக்கு மனுஷன் பணத்தை செலவழிச்சு பொருளை செலவழிச்சு போறான்.
Man spends his money and else other things to go and visit all this.
இதுக்கு யாரு உடுத்தினது?
Who has dressed it?
பரமபிதா.
It's the Heavenly Father.
அதுக்கு ஒரு பரமபிதா இருக்கிறாரு.
They have a Heavenly Father.
உங்களுக்கு இருக்கிறாரா?
Do you have a Heavenly Father?
அதனால சொல்லியிருக்கு, அவர் என்ன செய்வாரு?
Therefore it is said, what would He do?
உடுத்துவாரு, அவர் போஷிப்பாரு.
He would dress you. He would feed you.
யாரை உடுத்துறாரு?
Whom does He dress?
இந்த காட்டு புல்ல உடுத்துறாரு,
Look at the grasses.
ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிறாரு.
He feeds the fowls of the air.
அந்த பரமபிதா உங்களுக்கு போஷிப்பாரா, போஷிக்க மாட்டாரா?
Whether that Heavenly Father would feed you or not.
நீங்க யாரு?
Who are you?
நீங்க யாரு?
Who are you?
அந்த பூக்களை காட்டிலும் விசேஷித்தவர்கள்.
You're more excellent than all those flowers.
சரி, காக்காயை விட விசேஷித்தவங்க மாத்திரம் கை ஊத்தி அல்ல சொல்லு.
God has created me more excellent than the crows.
அப்பா
Raise up your hands. And so.
பாருங்க, இந்த அறிவு பெரிய விசுவாசங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு முறை ஒரு பிள்ளை கர்ப்பிணியான
I've told you once a girl got conceived.
Doctors வந்து எல்லா டாக்டரும் சொல்கிற மாதிரி தான், 8 மாதம் வரைக்கும் நல்லா இருக்குது, நல்லா பிரசவம், நல்லா, அப்புறம் 9ஆம் மாதம் கொடி சுற்றி இருக்குது, அது சொல்லுவாங்க. அதை மாதிரி அவளுக்கு சொன்னாங்க.
After 8 months, everything went all right.
அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்வாளாம்,
That girl used to smile and say,
doctor எங்கள் ஆண்டவர் பெரியவர், எனக்கு நல்ல சுக பிரசவம் தருவார்.
my Lord is great. He would see to it that I would have a good delivery.
Our doctor சிரிச்சு சொல்லுவாராம், நல்லதுமா, உன் விசுவாசம் நல்லது, நாங்கள் படித்த அறிவு உனக்கு சுகப்பிரசவம் ஆகாது,
Doctor used to laugh and say, it's good. Your faith is good. The knowledge that we have gone through, you will not have a safe delivery.
நீ நல்லா நல்லா ஜெபம் பண்ணு, கடவுளும் விசுவாசத்தின்படியே சுகமான பிரசவம் பண்ணு.
Even according to your faith, do pray to God.
பிரசவ நேரம் வந்துச்சு.
The time for delivery came.
Doctor சொன்னாங்க, கண்டிப்பாக சிசர் பண்ணணும்.
The doctor said, definitely you ought to go for a cesarean.
ஹஸ்பண்டை கூப்பிட்டாங்க, கையெழுத்து போட சொன்னாங்க.
They called the husband. I asked him to sign.
அவ புருஷன்கிட்ட சொன்னா, ஒரு 10 நிமிஷம் கழித்து போடுங்க, நான் அந்த ரூமில் போய் ஜெபம் பண்ணிட்டு வரேன்.
She told her husband, wait for 10 minutes.
நான்
I'll go inside the room and pray.
அவள் ரூமுக்குள்ளே போனான், ஒரு சின்ன ஜெபம் பண்ணான்.
She went inside the room. A small prayer.
என்ன ஜெபம் பண்ணா தெரியுமா?
You know what she prayed?
ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான ஆடு மாடு குட்டி போடுது.
Lord, every day, there's a lot of cattle, that is cows and sheep, they give birth to the young ones.
இந்த ஆட்டு மாட்டுக்கு யாரு பிரசவம் பார்த்தது?
எந்த டாக்டர் இல்லை, அதுவே பெற்று போட்டுருச்சு.
Who's taking care of the delivery? There isn't any doctor. So it has given birth of its own.
யார் பார்த்தது?
Who has taken care?
நீர் தானே பார்த்தீரு.
Is it not thee?
இந்த ஆட்டுக்கு நீர் தானே பிரசவம் பார்த்தீரு, இந்த மாட்டுக்கு நீர் தானே பிரசவம் பார்த்தீரு.
Is it not thee who has taken care of the delivery of? Likewise the cow and the...
நான் உம்முடைய பிள்ளை,
I am your child.
அந்த மாட்டை காட்டி நான் விசேஷித்தவன்.
I am more excellent than that cow.
நீர் ஆடு மாடுக்கு பிரசவம் பார்க்கிறவர், எனக்கு ஏன் பார்க்க கூடாது?
You who take care of the delivery of these cattle, why don't you take?
எனக்கு Doctor பார்க்க கூடாது, நீங்க தான் எனக்கு பிரசவம் பார்க்கணும்.
Your doctor should not. It's you who got to take care of my delivery.
ஜெபம் பண்ணிட்டு வந்தா என்னம்மா கர்த்தர் தருவார்.
She prayed and came out. They asked her,
சரி, நாங்கள் எங்க நேரம் ஆச்சு, அவளுக்கு வந்து சிசர் பண்ணணும், இவங்களுக்கு ஆத்திரம்.
it's time up. So they are waiting anxiously.
அவளுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்து அவளை தூக்கி ஆப்ரேஷன் தியேட்டர் கொண்டு போனாங்க.
They took her to the operation theater.
அந்த தியேட்டருக்கு அந்த ஸ்ட்ரெச்சர் போய் ஆப்ரேஷன் தியேட்டரு டோர் ஓப்பன் ஆச்சு. ஸ்ட்ரெச்சரில் சத்தம் கேட்க, பிள்ளை சத்தம்.
So the moment the door got open in the operation theater, the child screamed and got delivered.
ஒரு வேதனை இல்லாமல் ஸ்ட்ரெச்சரில் ஆம்பளை பிள்ளை இருக்கு.
Without any pain, she gave birth to a safe child.
உங்க அப்பா யாரு?
Who's your father?
டாக்டருக்கு டாக்டர்.
<laughs> Doctor of a doctor.
அவர்தான் நம்முடைய பரிகாரியாகிய தேவன்.
He is a healer.
இந்த டாக்டர் வந்தா நீங்கள் டாக்டர்கிட்ட காட்டி அவருக்கு ஸ்கேன் பண்ணி, அப்புறம் MR scan பண்ணி, அப்புறம் பிஆர் என்ன ஸ்கேன்லாம் பண்ணி கடைசியில் எனக்கு முடியாதுன்னு சொல்வார்.
You got to go to the doctor, you got to go in for a scan. Lot of scan you got to go through.
ஆனால் நம்ம டாக்டர் வராமலே காப்பார்,
Lastly, they'll wash up. So our doctor, even without all this, he is able to save you.
வியாதியை நம்ம விட்டு விலக்குவார்.
He will keep the sickness away from you.
அதான் தேவன் சொன்னாரு, எப்பா உங்களுக்கு விசுவாசம் வர்றதுக்கு நான் சொல்றேன்,
God said, so I tell you that you ought to develop faith.
இந்த காகங்களை கவனித்து பாருங்க,
Look at the seasons.
இந்த புஷ்பங்களை கவனிச்சு பாருங்க,
Look at the flowers.
இவைகளுக்கு நான் உடுத்துறப்பா,
Am I not dressing them?
இவைகளை நான் போஷிக்கிறேன்.
Am I not feeding them?
நீங்க அதை விட விசேஷித்தவங்க இல்லையா?
Are you not more excellent than them?
நீங்க அதை விட விசேஷித்தவர்கள்.
Are you not more excellent than them?
அதை உடுத்திக்க முடியுமானா, அதை பிழைப்பூட்ட முடியுமானா, அதை போஷிக்க முடியுமானா, நான் உங்களை போஷிப்பேன்.
If I am able to dress them, if I am able to feed them, if I am able to take care of them, I would feed you.
நீ கவலைப்படாதீங்க.
You need not have to bother.
எத்தனை பேருக்கு புரிஞ்சுது?
How many of you understand this?
Hallelujah.
Hallelujah.
இனிமே சொல்லுங்க, ஏதாவது தேவைன்னா காகத்தை பார்த்து, ஆண்டவரே இந்த காகத்தை காலையிலே சோறு போடுறீரு, எனக்கு இன்னும் Breakfast கிடைக்கலன்னு கேளுங்க.
If you need anything, Lord, you are able to. What about me? What about the breakfast for me?
நாங்கள் காலையில் 6 மணிக்கு வாக்கிங் போனால் ஒரு ஆள் பக்கெட்டில் என்னது ரவை எடுத்துகிட்டு வந்து எறும்பு கூட்டுக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
So early morning if I go.
அவனுக்கு 6 மணிக்கு அப்பா டியூட்டி கொடுத்துருக்காரு ஆண்டவர், போய் எறும்புகள்லாம் புத்துக்கு போட்டு வான்னு.
So God has given him the duty to feed the ants.
உனக்கு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா?
So whether he would feed you or not.
அப்போ இன்றைக்கு இப்போ தீர்மானம் எடுத்துட்டீங்க.
So you have taken decision.
Pastor நல்ல செய்தி கொடுத்தாரு.
Pastor has given a good message.
வீட்டுக்கு போன ரிசைன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு
So go home, give a resignation letter.
வீட்டில் உட்காந்து, பரமபிதாவே நான் காகத்தை பார்க்கிறேன், பரமபிதாவே செடியை பார்க்கிறேன், வானத்திலிருந்து அப்படியே வாயில ஊத்தும் ஆண்டவரே,
Sit down at home. Heavenly Father. So I am looking at the crows in the air. Heavenly Father, I am looking at the plants. Lord, feed me from heaven into my mouth.
ஆண்டவரே அப்படியே மதார்சா கடையை எங்கள் வீட்டுக்கு கொண்டு வாரும் ஆண்டவரே
Lord, likewise, bring it to my house.
அப்படிலாம் சொல்லலை, அப்படி பைபிளும் சொல்லலை.
Do not. The word of God never insists on it.
என்ன சொல்லியிருக்குன்னா, தேடாதீங்கன்னு சொல்லலை, முதலாவது தேடாதீங்க.
You know what? It has. Not that you should not seek. First, you need not have to seek that.
முதலாவது என்ன தேடணும்?
You know what you have got to seek first?
ஆண்டவரை தேடுங்க.
You got to seek God first.
காலையிலே 4 மணிக்கு எழும்பி கடவுளே வேணான்னு சொல்லி தேவன் வேலையை தேடாதீங்க.
Early morning, 4 o'clock, do not go for any other.
வேதம் என்ன சொல்லுது கேட்டீங்கன்னா, அதிகாலையில நேரப்பட வேலையிலே தரித்திருக்கார்கள்.
You know what about the word of God? So you go early in the morning.
நாளெல்லாம் உழைக்கிறாங்க.
They do toil a lot.
என்ன சாப்பாடு சாப்பிட்றாங்க?
What about the food?
வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிட்றாங்க.
So they eat the food of sorrows and grief.
ஏங்க 1 லட்சம் சம்பாதிக்கிறாங்க,
He's earning a lakh.
சாப்பிட்றது டொமேட்டோ ஃப்ரைட்டு. அதுக்கு இப்போ நல்ல பேரெல்லாம் வச்சுட்டாங்க. இப்போ டொமேட்டோ சாப்பாடுன்னு சொல்லாமல் அதுக்கு tomato bath,
So new names are springing up for all these food items.
curd bath, sambar bath.
So tomato box and sambar box.
பார்த்தா சாப்பிட்டு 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 கிடைச்சிருக்கு. என்ன இவனை பார்க்கறதுக்கு டாக்டர் தேவையா இருக்காரு. நல்லா கவனிங்க.
Consider me.
இன்னைக்கு மனிதர்கள் வந்து என்ன சாப்பாடு சாப்பிட்றாங்க?
What about mankind? What's the food they have?
உழைக்கிறாங்க, வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிட்றாங்க.
They do toil. They are eating the bread of sorrows.
ஆனால் தனக்கு பிரியமானவனுக்கு ஆண்டவர் நித்திரையிலும் கொடுக்கிறார்.
But for dear ones, even he gives them sleep.
நம்ம பைபிளில், தமிழ் பைபிளில் தப்பு பண்ணிட்டாங்க.
In our Tamil Bible, Psalms 126:3,
127ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, தனக்கு பிரியமானவனுக்கு நித்திரையும் கொடுக்கிறார் என்று
he gives his beloved sleep.
அந்த வார்த்தை எல்லா மொழிபெயர்ப்பிலும் நீங்கள் தெலுங்குல பாருங்க, மலையாளத்தில் பாருங்க, இங்கிலீஷில் பாருங்க, எல்லாத்துலையும் என்ன இருக்குன்னா, நித்திரை கொடுக்கிறார்ல, நித்திரையிலும் கொடுக்கிறார்.
That word. Or even in sleep he gives. Not that he gives sleep, even in sleep.
நீங்க நித்திரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே கொடுக்குறார்.
So even while you sleep, he is able to feed.
நான் அடிக்கடி சொன்னாலும் இந்த சின்ன குழந்தைங்களை பாருங்க, தூங்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
You look at the children. So when it sleeps, they smile.
ஏன் சிரிக்குது?
You know why it smiles?
அது கவலையே இல்லைங்க,
It has no grief.
நல்லா தூங்கிட்டு இருக்கு.
It is sleeping well.
உங்களுக்கு தெரியும், மணி போய் 10 மணி ஆயிடுச்சு.
You know it's 10 o'clock.
பிள்ளை எழும்பும், நீங்கள் அதுக்குரிய ஆயத்தை சாப்பாடெல்லாம் ஆயத்தம் பண்ணிட்டீங்க,
You prepare the food for the child.
ஃபுல்லாக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
You have prepared the food for the child.
பிள்ளை கண்ணை விழிக்குது, அது அம்மானு வாயை திறக்கிறதுக்குள்ள வாயில வச்சுட்டீங்க.
So the child opens its eyes. So the time it cries of mother, you are able to feed.
அதனால அது கவலை இல்லாம தூங்குது.
So without any botheration, it sleeps.
நான் எழும்புறவனு என்ன திம்பனோ, என்ன குழம்போ, என்ன சாப்பாடோ, என்ன ஊட்ட போறாளோ பாவி அப்படி
Early morning, we have the botheration as to what is the food that we are going to eat.
யோசிக்கிறதே இல்லைங்க. அதுக்கு அந்த கவலையே இல்லைங்க.
I do not have this sort of grief.
தனக்கு என்ன சாப்பாடு அம்மாவுக்கு தெரியும், எனக்கு என்ன கொடுக்கணும், என்ன சாப்பாடு தரணும்.
What's the food I have? The mother knows as to what it ought to give. What's the food she has to give.
அது தூங்கும் போதே அங்கே ஆயத்தமாக இருக்கு.
Even while the child sleeps, the food is made ready.
அதே மாதிரிதான் ஆண்டவர் அவன் தூங்கும் போதே ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைக்கிறார்.
Likewise, the Lord God, even while we sleep, He prepares everything for us.
நமக்கு ஒரு பரமபிதா இருக்கிறார் என்று நாம் நினைப்போமானால்
If we believe that we have a Heavenly Father,
நம்முடைய ஆகாரத்தை குறித்து கவலைப்பட மாட்டோம்,
we need not have to bother regarding our food.
நம்முடைய வஸ்திரத்தை குறித்து கவலைப்பட மாட்டோம்.
We need not have to bother regarding our dress.
இன்னைக்கு பாருங்க, உலகத்துல கவலை என்ற ஒன்றுக்கு காரணம் என்ன?
What's the reason for this sort of grief in this world?
வெறும் இந்த சரீரத்துக்காக மாத்திரம் கவலைப்படுறோம்.
So we grieve even for a little thing.
உழைக்கிற உழைப்பெல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காகன்னு சொல்றாங்க.
They say it's only for belly's sake we toil.
எல்லாம் வயிற்றுக்காக உழைக்கிறோம்.
We toil even for our stomach.
அவன் பிரயாசப்படுறதெல்லாம் வெறும் வாய்க்காகத்தானே.
So it's only for food that we make all the efforts.
இதுக்கு ராத்திரி பகலும் உழைக்கிறாங்க.
Day and night they do toil.
ஆனா ஆண்டவர் சொன்னாரு, அது உலகத்தின் ஞானிகள், உலகத்து அறிவாளிகள், அவங்க சேர்த்து வைக்கிறாங்க.
But the Lord God said, look at the wise people of this world. Look at the wise of the world. They do gather.
யார் யாருக்கு சேர்த்து வைக்கிறாங்க?
They do gather for many.
அவங்க சொல்ல, அவங்க சம்பாதிச்சதை 10 தலைமுறை சாப்பிடலாம் சார்.
They say 10 generations can have the food.
சேர்த்தவன் என்ன சாப்பிட்றான்?
What about the one who has gathered?
ஏங்க, உங்க வீட்டில் 100 மூட்டை அரிசி இருக்குன்னா ஒரு நாளைக்கு எத்தனை மூட்டை திம்பிங்க?
Say you have 100 bags of rice. How many bags you would consume in a day?
100 மூட்டை வந்துருச்சுன்னு ஒரு மூட்டையா போட்டு திங்க போற? ரெண்டே ரெண்டு இட்லி, மிஞ்சி போனா 3 இட்லி திங்க போற.
Would they eat? Just 2 idlis or maximum 3 idlis.
அட போற 5 இட்லி தின்னுட்டு போயேன்,
Say, okay, you have 5 idlis.
அவ்வளோதானே திங்க போற.
That's all you're going to eat.
சரி, மதாசா கடையே அவன் வீட்டுக்கு வந்துடுச்சு, அதுக்காக 10 புடவை கட்டிக்க போற?
So the shop, Mother shop has come. Would you wear 10 saris?
ஒரு புடவை தானே கட்டிக்க போற, ஒரு பேண்ட் ஷர்ட் தானே போட்டுக்க போற.
It's only one sari or one pant shirt that you're going to wear.
இதுக்கு என்னையா உழைக்கிறான்யா, பாடுபடுறான், 10 தலைமுறைக்கு சேர்த்து வச்சிருக்கான்.
For that he toils and has gathered for 10 generations.
உலகத்தார் நாடி தேடுறாங்க.
So the worldly people, they go and seek.
ஆனா நீங்க இதுக்கு அலையாதீங்க.
But you need not have to seek.
இந்த வஸ்திரத்துக்கு சாப்பாட்டுக்கு நேரத்தை செலவழிச்சு இதுக்கு அலைஞ்சிட்டு கிடக்காதீங்க.
You need not have to spend your time for your food and dresses.
நீங்க என்ன செய்யுங்கன்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள்.
What have you got to do? First, seek ye the kingdom of God and his righteousness.
அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றல்ல,
Not that it will be given.
உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
So it will be added unto you.
ஆண்டவர் எப்படி கொடுப்பார் தெரியுமா?
How would he give?
கூட கொடுப்பார்.
He would add that and give.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.